ஓகே, நீங்கள் 50 நாள் 1 லட்சம் டார்கெட்டோட ஆறாவது நாள் ஏர்னிங்ஸு. ஸோ இன்றைக்கி சாப்பிடப்பா என்கிட்ட ரெண்டே சவாரி தான், 853. 853 ப்ளஸ் பாலா கிட்ட ஒரே சவாரி தான் இன்றைக்கி. லைனில் பார்த்தது தான் அதிகம்னு நினைக்கிறேன். அண்டு 219, 219 ப்ளஸ், ஆமாம், கணக்கு பண்ண வரையும் டிப்ஸு அப்புறம் வெளியில் பார்த்த சவாரி எல்லாம் சேர்த்தோம்னா மொத்தம் 830 ரூபா வந்தது. 1902 நம்மளோட இன்றைக்கி ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 1902. ஸோ நேற்று வரைக்குமே எப்படியும் நம்ம 9000 கிட்ட பார்த்தோமா, அந்த சில்லற அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியல, நான் அப்புறமா உங்களுக்கு கனெக்ட் பண்ணி சொல்கிறேன். ஆனாலும் 9000ன்னு போட்டால் கூட 10,900 ரூவா, கிட்டத்தட்ட 11,000 ரூபா. ஆறாவது நாள் முடிவில் நம்மக்கிட்ட 12,000 இருந்திருக்கணும். ஆனால் 11,000 கிட்ட தான் இருக்குது. 11,000 தாண்டி இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் இன்னும் எவ்வளோ ஓட்ட வேண்டியது இருக்குது. 88,000 ஓட்ட வேண்டியது இருக்குது. 12% அச்சீவ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? நம்ம சேனலில் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்டு ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிவிடுங்க. நன்றி.